வணக்கம் வணக்கம் நம் உறவுகளே. நான் இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, மறக்காமல் Chitra official family subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். சரிங்களா? புதுசாக வர்றவங்களுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? இப்போ ஒரு சமீபிய நியூஸ் சமீபத்திய நியூஸ் ஒன்று போயிட்டுருக்கு இல்லையா? வட மாநிலத்துக்காரவங்க வந்து நூறுரூவாய்க்கு பாத்திரம் விற்கிறாங்க, ஈய பாத்திரம், அது வந்து குவாலிட்டி இல்லாதது, கேன்சர் பரவக்கூடிய அபாயம் இருக்குது, அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் திருவண்ணாமலை மாவட்டம். நானும் எங்கள் தம்பி பையனும் ரெண்டு பேரும் நான்வெஜ் எடுக்கிறக்காக சென்னை அவுட்ரு பைபாஸ் ரோட்டுக்கிட்ட போயிட்டு வந்தோம். அங்கே போன இடத்துல ஹிந்திக்காரவங்க வந்து நூறு நூறுரூவாய்க்கு இங்கே திருவண்ணாமலையிலையும் பாத்திரத்தை போட்டு அங்கங்கே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நானும் போனேன், பாத்திரத்தை எடுத்து பார்த்தேன், வெயிட்டாக இருந்துச்சு. சரி நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு வடைச்சட்டியும் ஒரு பாத்திரமும் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், இந்த பாத்திரம் தான் அது. இங்கே பாருங்கள், இந்த வடைச்சட்டி வாங்கினேன். வாங்கிட்டு வந்த அன்னைக்கே நான் தண்ணியில் போட்டு கழுவுனேன். கழுவும் போது இந்த மாதிரி உள்ளே கருப்பிடிச்சிருச்சு. நான் இதில் வந்து ஒரு நாள் குழம்பும் வச்சேன், ஒரு நாள் சாப்பாடும் வடித்தேன். ஆனால் இதில் வந்து இது குவாலிட்டி இல்லாத பாத்திரம்னு எனக்கு தெரியல. சரியா? இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு கருப்பிடிச்சு போயிருக்கிறத? இங்கே பாருங்கள், வடைச்சட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து அடுப்பில் வச்சுனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இது நான் வாங்கும்போது வெயிட்டாக இருந்துச்சு. சரி குவாலிட்டியாக தான் இருக்கும் போல வாட்டுக்கு அப்படின்னு நினச்சி பயவில்லைய நம்பி வாங்கிட்டு வந்தேன். ஏன்டா இப்படி துரோகம் பண்ணுறீங்க? ஒரு நூறுரூவாய்க்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் எல்லோரும் ஏழைகள்லாம். ஆ, உங்களை நம்பி வாங்கிட்டு வந்தால் இப்படி பொருளாடா கொடுப்பீங்க ஏழை மக்கள்கிட்ட? நிறைய பேர் வாங்கினாங்க. சரிங்களா? நிறைய பேர் வாங்கிட்டு இருந்ததுனால தான் சரி நம்மளும் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுவா. இனிமேல் வாங்குவோனா போதும்டா சாமி, பட்டது வரைக்கும். ஏன்னா காசுக்கு ஆசைப்பட்டு வியாதியை இலவசமாக சம்பாதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அதனால் நீங்கள் எந்த பொருள் எடுக்கிறனாலும் நீங்கள் போய் ஸ்டோரில் எடுங்க. சரிங்களா? கடை கடையில் போய் எடுங்க. இல்லை தெருவில் வந்து நம்ம தமிழ் மக்கள் தமிழ்காரவங்க வந்து வண்டியில் கட்டிட்டு வந்து விற்பாங்க. சரிங்களா? அவங்கக்கிட்ட கூட எடுங்க. ஆனால் இந்த மாதிரி விற்கிறவங்கக்கிட்ட தயவு செய்து வாங்காதீங்க. ஆனால் இது நல்லா வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளே எப்படி கருப்படிச்சு போய் கிடக்கு பாருங்க.
இந்த மாதிரி நெ தரமில்லாத பொருளை விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூவான்னு சொல்லி விற்றாங்க. நிறைய பொருள் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இங்கே பழைய ஜீகச்சாண்டையும் போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. நல்ல வேளை ரெண்டோடு நிப்பாட்டிட்டேன். சரிங்களா? இல்லைன்னா நான் பொருள் நல்லாயிருக்கு, வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்தேன். யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இந்த மாதிரி உள்ள ஆனால் வாங்கிட்டு வந்தப்பயே வந்து விளக்கு வெ கழுவி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி முதல்ல பாத்திரத்தை கழுவுனேன். கழுவும் போதே கருப்பு அடிச்சிருச்சு அந்த பாத்திரத்தில். சரி, இது பாத்திரத்தோட கலரு சரியாக ஈய பூசலையான்னு அப்போயே ஒரு சந்தேகம் இருந்துச்சு மனசில். சரின்னு நான் அது தெரியாமல் நானும் அடுப்பில் வச்சு சமையல் பண்ணிட்டேங்க. பண்ணி சாப்பிட்டேன். சரி, எதாக இருந்தாலும் சரி, கடவுள் நமக்கு என்ன விதிச்சிருக்கோ அது பிரகாரம் நடக்கட்டும். சரிங்களா? அந்த அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை நான் யூஸ் பண்ணவே இல்லை. வேறு எதுக்காவது போட்டு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். வேறு என்னங்க பண்ணுறது? காசை போட்டு வாங்கிட்டேன். ஆனால் சமையல் பண்ண மாட்டேன். சரிங்களா? தயவுசெய்து யாரும் போய் இந்த மாதிரி மலிவான பொருள் மலிவான விலைக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லி யாரும் போய் இந்த மாதிரி வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இது என்னோடய அனுபவம், அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இந்த சேனல் பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.